எப்படி நேரமா நிக்கிறது? வருஷம் வந்து போட்டி ஆரம்பிக்கப்பா, இல்லைன்னா நானே கொடி ஆட்டிடுவேன்.
ஏன்டா மொக்க மைக்கை பார்த்தோன்னே வாயை திறந்துருவியே. எந்த வருஷம்டா ரேக்லா ரேஸ் இந்த சரோஜா இல்லாம நடந்திருக்குது? ஹலோ ஹலோ, என்னடி மைக்கு செத்து போச்சு?
என்னது மைக் வேலை செய்யலையா?
இந்த வருஷம் உன் மைக் செட்டு தானா? உன் மைக் என்னைக்கடா வேலை பார்த்துருக்கு?
ஆமா,
யூனிட்டை மாத்து யூனிட்டை மாத்துனா கேட்கறியா நீ?
சர்வீஸ் போயிட்டு வந்திருக்கு சரோஜா, சர்வீஸ் போயிட்டு வந்திருக்கு.
டே ஆட்டாதரா, சர்வீஸ் என்ன ஓவர் ஆயிலே பண்ணாலும் ஒர்க் பண்ணாதடா. பாரு டிப்பெல்லாம் துருப்பிடிச்சு கிடக்குது.
இப்ப பாரு.
ஏ என்ன டச் பண்ற? பிச்சு புடியம் பிச்சு அங்க கை வைடா. அப்பா ஃபுல்லா ஏத்திருக்கான் போல இருக்கு.
ஹலோ ஹலோ, மைக் வேலை செய்யுது, உன் வாய் தான் வேலை செய்யல.
சரிதான் போடா. ஆம்பளைகளே பொம்பளைகளே பெருசுகளே சிறுசுகளே, ரேக்லா போட்டியை பார்க்க வந்திருக்கவங்களே, சரக்கு போட்டுட்டு சாஞ்சி உட்கார்ந்துருக்கவங்களே, எல்லாருக்கும் இந்த சரோஜாவோட வணக்கம் வணக்கம் வணக்கம். இந்த வருஷம் ரேக்லா ரேஸ்ல கலந்துக்க போறது வழக்கம் போல செம்பட்டையன், சடையன், பெரிய கருப்பு, சின்ன கருப்பு, ஜான் பாண்டி, மொளை பாண்டி.
ஏய் நிறுத்துங்கப்பா.
யார் அவன் சவுண்டை கொடுக்கறது?
ரேக்லா போட்டியில தோக்குறவங்க பேரா சொல்லிட்டு இருக்க, ஜெயிக்கிறவங்க பேரெல்லாம் சொல்ல மாட்டியா நீ?
அதே போல போட்டி ஆரம்பிக்க முன்னாடியே ஜெயிக்கிறவன் பேர சொல்றது. யார் அவன்?
எங்க அண்ணையா.
அண்ணனா? யார் அது புது ஆம்பளை?
என்னக்கா அசந்து போய் நிக்கிற?
அசத்தி புட்டாண்டி. பாத்தியா கர்லி ஹேர், என்ன மாதிரியே சுருட்ட முடி. ஆனா கலர் தான் கொஞ்சம் கம்மியா போச்சு.
யார் அவருக்கா?
என்னோட கம்பேர் பண்ணா கொஞ்சம் கம்மி தானடி. கவலைப்படாது, குங்குமப்பூவை நசுக்கி பாலில் போட்டு கொடுத்து செவப்பாக்கிற மாட்டேன். வாடா ஆம்பளை வாழைப்பழ தொப்புல வாலிபால் ஆடலாமா ஆடலாமா ஆடலாமா? ஏய் என்ன சிக்னல் கொடுக்குறியா? விளக்கு பார் பிஞ்சிரும். ஆமா.
கோச்சிக்காத சரோஜா, மணி 4ஆகுது, பசிக்குது, இன்னும் சாப்பாடே போடல.
அப்படின்னா ஒண்ணு செய்யி, வாழைப்பழத்தை தின்னுட்டு ஒரு கழிச்சு படுத்துக்க.
கண்ட நேரத்தில் சாப்பாடு போட்டா சண்டை எப்படி போடுறதா ஐயா?
ஐயா வெட்டி முறிக்கிற வேலைக்கு உங்களுக்கு வேலைக்கு 3 கோடி தருவாங்க. வேட்டி இறக்கி விடுறா பல்பு.
ஆம்பளைன்னா ஏற்றி தான் கட்டுவான்.
ஆள் ஆளுக்கு ஆம்பளை ரம்பான்னு நினப்பு, தொடையை காட்டிக்கிட்டு நிக்கிறானுங்க. இறக்கி விடுங்கடா. ஏதோ அட்மாஸ்பியர்ல 4 ஆம்பளைங்க இருந்தா நல்லா இருக்குமேன்றதுக்காகத்தான் உங்களை எல்லாம் வச்சிருக்கேன். இல்லாட்டி என்னைக்க துரத்திருப்பேன்டா.
ஆ
டேய் ஸ்பிரிங் தலையா, ஐயாட்ட பேசணும், அமுக்கிறத நிப்பாட்டு. நூடுல்ஸ் ஏண்டா இங்க ஆட்டுற, போடா. ஐயா
எங்க சாமி போயிருந்த?
வேகாத வெயில்ல காளையனை பார்த்துட்டு வர்றதுக்குள்ள கசகசன்னு ஆயிருச்சு.
அங்க எதுக்கு போன?
ஏன் போனேன்னா சீட்டு ஃப்ரீயா இருக்குன்னு பஸ்ல உட்காந்து போனேன். நல்லா கேட்கறத பாரு கேள்விய. நம்ம ஊர்ல இவ்வளவு நாளா ரேக்லா ரேஸுங்கிற பேர்ல நம்மாள் வெளிய ஓட்ட விட்டு நம்மாளுக்கு பிரைஸ் கொடுத்து நாமளே ஊர் பெருமை பேசிக்கிட்டு இருந்தோம். திடீர்னு ஒருத்தன் உள்ள பூந்து ஆட்டி விட்டான்ல.
அவன் ஜெயிச்சா நமக்கு என்ன?
நல்லா குடிய கெடுத்தீங்களே. அவன் ஜெயிச்சாலே நாம தோத்ததாகி போச்சே. சேமு சேமு பப்பி சேமு. அதனாலதான் அவன் ஊருக்கு போய் அவன் யாரு, அவன் பேக்ரவுண்ட் என்னன்னு எல்லாத்தையும் கிண்டி கிழங்கெடுத்து விட்டு வந்துட்டேன்.
ஏதாவது கிடைச்சதா?
வணக்கம், நான் தான் சரோஜா.
வணக்கம். உங்களை எங்கேயோ.
என்ன இது, எங்க ஊர்ல தான் ரேக்லா ரேஸ் மறந்துட்டீங்களாக்கா?
ஆமா ஆமா.
முதல்ல உங்களை பார்க்க வந்ததுனால எங்க தோட்டத்தில் விளைஞ்ச ஆரஞ்சு பழத்தை எடுத்துட்டு வந்தேன். இந்தாங்க வச்சுக்கங்க. இது ஹைபிரிடு, உள்ள கொட்டையே இருக்காது, அப்படியே சாப்பிடலாம்.
அப்படின்னா இதெல்லாம் எதுக்கு?
நல்லா சொன்னீங்க போங்க. அன்னைக்கு ரேக்லா ரேஸ்ல என்ன வேகம் என்ன வீரம். ஊர்ல உள்ள பொம்பளைங்க கண்ணு புல்லா பட்டு கடப்பாளுங்க உங்க மேலதானே இருந்துச்சு. உடனே வீட்டுல உள்ள பெரியவங்ககிட்ட சொல்லி காஞ்ச மிளகானாலு கல்லுப்பு கொஞ்சத்தை வச்சு சுத்தி போட சொல்லணும். பெருசுங்க யாரும் இல்லையா, வீடு ஓன்னு கிடக்கு.
எங்க வீட்டுல பெரியவங்க யாரும் இல்லைங்க. நானே என் தம்பிங்க 4 பேர். அவங்களுக்கு நானு, எனக்கு அவங்க, அவ்வளவுதான்.
இந்தாங்க தண்ணி குடிங்க.
குடிங்க.
நல்லதா போச்சு. ஏன் இடுப்பு மட்டத்துக்கு இருக்கானே இவன் யாரு?
என் தம்பி.
தம்பியா? உங்க அப்பா பெரிய கேப்பா தான் விட்டுருக்காரு. மடக்கு மடக்குன்னு குடிச்சாதான் குடிச்ச மாதிரியே இருக்கு. இந்தாடா. ஆமா, நம்ம ஊர் திருவிழாவில் இது வரைக்கும் உங்களை பார்த்ததே இல்லையே.
உங்க ஊர் பக்கமே நான் வந்தது இல்லைங்க.
ஏன்?
அது நம்ம ஊர்லயே வருஷம் வருஷம் ஜல்லிக்கட்டு நடக்குமா, கலந்துக்குவேன். அதுக்கு இந்த வருஷம் தடை போட்டாங்க. அப்புறம் உங்க ஊர்ல ரேக்லா நடக்குதுன்னு தம்பிங்க சொன்னாங்க, வந்து கலந்துக்கிட்டேன்.
அதுவும் சரிதான். ஜல்லிக்கட்டுலாம் எதுக்கு? பாவம் வாயில்லா ஜீவ மேல 10 பேர் பாய்கிறது நல்லாவா இருக்கு? அதுங்களுக்கு என்ன சங்கமா இருக்கு குரல் கொடுக்க?
என்ன எப்படி சொல்லிட்டீங்க?
ஏன்?
ஜல்லிக்கட்டுங்கிறது விளையாட்டு இல்லைங்க, வீரத்தோட வெளிப்பாடு. நம்ம இனத்தோட பெருமையை உலகத்துக்கே சொல்றது.
நீங்க சொன்னா சரியா தான் இருக்கும். நாளையில இருந்து நானும் ஒரு கண்ணுக்குட்டி வாழை பிடிச்சிருக்கிறேன். அப்ப நான் வரட்டுமா?
என்னங்க ஒரு நிமிஷம் இருங்க.
ஏன்?
நீங்க பாட்டுக்கு வந்தீங்க, பழம் கொடுத்தீங்க, எங்களை பத்தி விசாரிச்சீங்க, இப்ப போயிட்டே இருக்கீங்க.
ஆமா,
எதுக்கு வந்தீங்க?
போக போக தெரியும்.
பாரா.
சொத்து பத்தெல்லாம் நம்மளை காட்டிலும் எகிரி போய் தான் கிடக்குது. ஆஸ்தியை அனுபவிக்கவும் தெரியல, அழக ரசிக்கவும் தெரியாம இருக்கேன்.
அனுபவிக்க தெரியாதவனுக்கு சொத்தும் இருக்கக்கூடாது, பொண்டாட்டியும் இருக்கக்கூடாது.
ஒன்னு சொன்னாலும் கன்னு மாதிரி சொன்னீங்க.
எதுக்கும் அவன் மேல ஒரு கண்ணு வை.
ஒன்னு நான் ரெண்டையும் அங்கதான் விட்டுட்டு வந்திருக்கேன். இந்த வீட்லையும் தான் தடி தடியா ஆம்பளைங்க இருக்காங்க. ஐயா கூட தான் 6 அடிக்கு சோப்பா இருக்காரு. ஆனா மனசு என்னமோ அந்த காளைய மேலேயே நினப்பா இருக்குதே. இதத்தான் கெமிஸ்ட்ரி கெமிஸ்ட்ரிங்கிறாங்களோ. ஐயோ.
நம்ம ஊர்ல ரேக்லா ரேஸ் நடந்துச்சுல,
ஆமா, 100 மாடு ஓடுச்சு.
அதுல ஜெயிச்சது யாரு?
அதுல ஒரு மாடு.
ஜெயிச்ச ஆள் யாரு?
அதுவா காளையன்னு ஒருத்தன். இதை ஏன் கேக்குற?
சும்மாதான். அவர் எந்த ஊரு?
பக்கத்துல திருக்குவளைன்னு ஒரு ஊரு. இதை ஏன் கேக்குற?
சும்மாதான்.
அதானே பார்த்தேன்.
ஆள் ஒரு 6 அடி உயரம் இருப்பாரா?
6.3 அளந்தே பார்த்துட்டேன். இதை ஏன் கேக்குற?
சும்மாதான். கல்யாணம் ஆயிடுச்சா அவருக்கு?
ஆகல. இதை ஏன் கேக்குற? சும்மா தானே.
இல்ல, நிஜமா தான் கேக்குறேன்.
நிஜமாவா? என்னடி கிரைண்டர் இந்த ஆட்டம் ஆடுது? சொல்றி பதறுது.
என்னமோ தெரியல, நான் எவ்வளவோ ஆம்பளைங்களை பார்த்திருக்கேன். ஆனா அவனை பார்த்ததுல இருந்து என் மனசு பூரா அவனையே நினைச்சு நோங்குது.
நோங்குதா?
ஆமா, இதுதான் கெமிஸ்ட்ரி கெமிஸ்ட்ரின்னு சொல்றாங்களோ.
என்னது இது? ஏன் டயலாக்க எங்கிட்டயே போட்டு போற? விடமாட்டேன் இதை. நான் ஆரம்பத்திலேயே கட் பண்ணிடுறேன். எக்ஸ்ட்ரா லிப்ஸ்டிக்கை போட்டு காளையனை கவுத்திடுறேன்.
ஏ பிரியா, அந்த பட்டி கட்டண பக்கம் இவ்வளவு தூரம் வந்து உட்காந்துருக்கணுமா? வாடி போலாம்.
ஏய், அவரை பத்தி தப்பா பேசாதீங்க. முடிஞ்சா என் லவ்வுக்கு ஹெல்ப் பண்ணுங்க.
கடவுள் என்னும் முதலாளி கண்டெடு
ஏ பிரியா, உன் ஆளே வராதி.
விவசாயி.
ஐயோ, அவரு வந்துட்டாரு. சீக்கிரமா ஏதாவது ஒரு ஐடியா கொடுங்கடி. ஐடியா கொடுங்க சீக்கிரம்.
இப்போ உன்னை பாம்பு கடிச்சிருச்சு.
பாம்பா? எங்க எங்க எங்க?
ஏய், நிஜமான பாம்பு இல்லடி, நான் உன்னை முள்ளு வச்சு குத்துறேன், உடனே ரத்தம் வரும். பாம்பு கடிச்சிச்சு பாம்பு கடிச்சிச்சுன்னு கத்து, அவரு விஷம் எடுக்க வருவாரு, ரொமான்ஸ் ஸ்டார்ட் ஆயிடும், அப்புறம் லவ் ஒர்க் அவுட் ஆயிடும்.
சூப்பர் ஐடியா, சீக்கிரம் பண்ணு, சீக்கிரம்.
இரு,
சீக்கிரம்.
காலை காட்டு. ஆ பின்ன இங்கயா?
ஏய், அங்க குத்தாத, இங்க. இதான் ரொமான்ஸ் ஏரியா. ஆவ்.
ஏய் நல்லா கத்துடி, வாங்கடி போலாம்.
சரி சரி போங்க. ஹெல்ப் ஹெல்ப் காளையா, ஹெல்ப்! காப்பாத்துங்க காப்பாத்துங்க ப்ளீஸ்.
என்னாச்சு?
பாம்பு கடிச்சிருச்சு.
பாம்பா? ஐயோ காப்பாத்துங்க காப்பாத்துங்க, ஐயோ பாம்பு காப்பாத்துங்க.
ஏய், எங்க ஓடுறீங்க?
இல்லைங்க, எனக்கு இந்த பாம்புன்னா கொஞ்சம் பயம். நான் வேற ஆள் யாராச்சும் கூட்டு வரேன். யாரா இருக்கீங்க?
ஐயோ, பாம்பு போயிடுச்சு, வாங்களேன்.
போயிடுச்சா?
ஆமா போயிடுச்சு போயிடுச்சு, வந்து காப்பாத்துங்க.
நிஜமா போயிடுச்சா? அப்ப நாங்களே காப்பாத்திடுவோம்ல. எங்க கிடைச்சது? எங்க கிடைச்சது?
அங்கே இல்ல, இங்க.
இங்கயா?
ஆமா,
இங்க எப்படிங்க கிடைச்சது?
கடிச்சிருச்சு.
பாம்பு கடிச்ச மாதிரி தெரியலையே.
பாம்பு தான் கடிச்சது.
ஆனாலும் இந்த இடத்துல ஏன் அந்த பாம்பு? இப்ப புரிஞ்சு போச்சுங்க. இந்த சினிமாக்காரங்க இந்த இடத்துல ஆம்லேட் போட்டு போட்டு பழக்கப்படுத்திட்டாங்களா, அதான் முட்டை ஏதாவது கிடைக்குமா ஏறி வந்து பாத்துருக்கு. கிடைக்கலன்னா கோவத்துல பொட்டுன்னு போட்டுருச்சு.
ஐயோ சீக்கிரம்.
ஓ, இதோ எடுக்கிறேன். ஆனாலும் இப்படி எல்லாம் ட்ரெஸ்ஸை போட்டு நல்ல பாம்பா கெட்ட பாம்பாக்கிட்டீங்க.
ஆமாண்டா, நான் அப்பயே சொன்னேன்.
ஆம்பளைகளா தள்ளிக்கங்கடா. ஐயோ இப்படி ஆகி போச்சே.
சரோஜாக்கா என்னாச்சு?
இதுடா இது.
எது?
பாப்பா பாம்பு கடிச்சிருச்சுடா. ஐயோ ஐயோ பாப்பா பாப்பா பாப்பா. ஆமா உன்னை பாம்பு கடிச்சிருச்சாம்ல?
ஆமா அங்கிள்.
என்ன பாப்பா இது? நான் பதறி போய் வந்து கேக்குறேன், நீ என்ன படுத்துக்கிட்டு பப்பரக்கான பதில் சொல்லிக்கிட்டு இருக்க. ஆமா அந்த பாலா போன பாம்பு உன்னை எங்கதான் கடிச்சது?
இங்கதான் அங்கிள்.
இங்கயா?
பாருங்க, மார்க் கூட இருக்கு.
ஆமா மார்க்கு 100க்கு 80.
போங்க அங்கிள். ஆமா, ஏன் டவுட்டா கேக்குறீங்க?
பின்ன ஒரு பாம்பு ஊறி ஊறி வந்ததுன்னா உள்ளங்கால்ல கொத்தி இருக்கும், இல்ல படம் எடுத்துக்கிட்டே வந்ததுன்னா முட்டிக்கால்ல போட்டிருக்கும்.
ம் ம் ம்
இந்த பாம்பு என்ன பரமபதம் மாதிரி ஏணில ஏறி வந்து தொப்புள் கிட்ட கொத்தி இருக்கு, அதான் டவுட்டு.
யாருக்கு தெரியும்? உறிஞ்சினவரை தான் கேட்கணும்.
உறிஞ்சினவனா? யார் அது?
காளையன்.
காளையனா? ஐயோ பாப்பா, ஐயோ முதலுக்கே மோசமா போச்சே. ஏமா நில்லுமா, இந்த வாரம்மா. பாப்பா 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 நில்லு பாப்பா.
ம்
நீ பாட்டுக்கு ஒரு குண்டை தூக்கி போட்டு வந்துட்ட, எனக்கு கொண்டையை அவுந்துரும் போல இருக்கு.
ம்
நெசமாவே உறிஞ்சினானா காளையன்?
ஆமா அங்கிள், அவரு என் இடுப்புல வாய வச்சு.
அவரு இடுப்புல வாய வச்சு. போதும் போதும், இதுல சவுண்ட் சர்வீஸ் வேறயா? வாயை வச்சு உறிஞ்சாம பின்ன ஸ்ட்ரா வச்சா உறிஞ்சுவாங்க. பெருசா வந்துட்டா.
அப்புறம் அங்கிள்,
என்ன நோங்கிள், ஒன்னும் சொல்ல வேண்டாம், நீ போ, எல்லாம் எனக்கு தெரிஞ்சு போச்சு. ஐயோ ஐயோ, அதே காட்டுக்குள்ளதான் தினைக்கும் காலையில் நான் ஒதுங்குறேன். அந்த பாம்பு என்ன பார்த்திருக்கப்படாதா? ஏன் இடுப்புல கொத்தி இருக்கப்படாதா? அந்த காளைய வந்து உறிஞ்சி எடுத்திருக்கப்படாதா? ஒரு பாம்பு வந்து எனக்கு பிரச்சனை பண்ணிருச்சே.
எங்க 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 சரோஜா பாம்பு?
நீ தண்ணி பாம்பு, நீ கொத்தனா கூட விசையறாது. போடா, இப்ப வந்து கேக்குறான். பாம்பாட்டிக்கிட்ட சொல்லி முதல்ல ஒரு பாம்பு ரெடி பண்ணணும்.
அண்ணா வணக்கண்ணே.
டேய் பழனிசாமி, எங்க ஒரு வாரமா ஆளை காணோம்?
தென்காசியில் ஒரு கல்யாணம், அதான் போயிட்டு வந்தேன்.
ஓ அப்படியா, சரி தம்பிகளுக்கு சட்டை தைக்கணும், வந்து சேரு.
சரிண்ணே. என்ன ஒரு வாரமா நான் ஊர்ல இல்லை, பாம்பு கடி வைத்தியமெல்லாம் பார்க்க ஆரம்பிச்சிங்களாமா?
அது யாரா உனக்கு சொன்னது?
தென்காசியிலிருந்து மதுரை வரைக்கும் உங்க பேச்சு தான் ஓடிக்கிட்டு இருக்கு. பாம்பு கடிச்சா விஷம் எடுக்கிறீங்களாமா, அது வாய் வச்சு உறிஞ்சுறீங்களா? போஸ்ட் அடிச்சு ஓட்டியிருக்கானுங்க மதுரையில்.
மதுரை ஏரியா ஃபுல்லா இந்த பொண்ணு நம்ம பேரை கெடுத்து வச்சிருக்காள. வள,
இப்ப நான் என்ன தப்பு பண்ணிட்டேன்னு மீசை முறுக்கிக்கிட்டு முறைச்சிட்டு வரீங்க?
நீ என்ன தப்பு பண்ணேன்னே உனக்கு தெரியலையா? உன்னை பாம்பு கடிச்சிருக்குன்னு தெரிஞ்ச உடனே என் உசுரை பத்தி கூட கவலைப்படாம உன்னை நான் காப்பாத்தினேன். ஆனா நீ இந்த ஊரெல்லாம் போய் அந்த விஷயத்தை டமார் அடிச்சிருக்க.
நான் என்ன பண்றது? பாம்பு கடிச்சிடுச்சுன்னு சொன்னேன், எங்கன்னு கேட்டாங்க, இங்கன்னு சொன்னேன். விஷத்தை எடுக்கணும்னு சொன்னாங்க, எடுத்தாச்சுன்னு சொன்னேன். யார் எடுத்ததுன்னு கேட்டாங்க, நீங்கன்னு சொன்னேன். இது தப்பா?
விஷத்தை எடுத்தேன்னு சொன்னியே அது தப்பு இல்ல, வாயை வச்சு உறிஞ்சு எடுத்தேன்னு சொன்னியே அதுதான் தப்பு. எனக்கு ஒன்றும் கவலை இல்ல, நான் ஆம்பளை. ஆனா நாளைக்கு இந்த விஷயம் வெளியில தெரிஞ்சா உன்னை எவன் கல்யாணம் பண்ணிக்குவான்?
நீங்க தான்.
என்ன நானா? ஏய், நீ போற போக்கே சரியில்லை. எனக்கு கல்யாண யோசனையே இல்ல.
என்னது?
அப்படியே ஒரு நினப்பு வந்தாலும் அதை நான் மட்டும் முடிவு பண்ண முடியாது. என்னோட பிரதர்ஸ் அவங்க தான் உட்காந்து பேசி நான் கட்டிக்கு போற பொண்ணு யாருங்கிறத முடிவு பண்ணணும்.
ஏன்டா சண்டை போட்டுக்கிறீங்க?
ஏ புவனா, இவன் ஆளை கரெக்ட் பண்ற சொல்லி வை.
இல்ல புவனா, இவன் தான் ஆளை கரெக்ட் பண்றான்.
ஏ குண்டா போடா.
ஏ குலா மிதிச்சு போடுவேன்டா உன்னைய.
ஏய்
நிறுத்துங்கடா. இத்தனூன்னு இருந்துகிட்டு பேச்சு பாரு. இப்படி நடு வீதியில சண்டை போட்டுக்கிறீங்களே, யார் உங்க ஃபிகர்?
நீதான்.
போட்டுன்னா கண்ணுக்குட்டி சைஸ்ல இருந்துகிட்டு உங்களுக்கு இந்த புவனா கேக்குதா? இந்த புவனாவை கட்டிக்க போற Murattu Kaalai எங்க பிறந்திருக்கானோ? உங்களை போங்கடா போங்கடா வீட்டுக்கு.
బిజినెస్ అంతా బాగుందా రెడ్డి గారు?
చాలా బాగుందండి.
முரட்டு ஆம்பளைங்களா இருக்கிறாங்க. இவங்க தான் நீங்க சொன்ன ஃப்ரெண்ட்ஸா?
ஆந்திரால இருந்து வந்திருக்காரு. கல்குவாரி வச்சிருக்காரு.
ஓ, குவாரி பார்ட்டியா? மண்டே பார்த்தாலே தெரியுதே, ஏகப்பட்ட லேண்ட் வாங்கி போட்டிருக்காரு. பாலை குடிங்க இப்போதைக்கு. சாயந்தரம் ஒரு மரத்துக்கல்ல வாங்கி ரெண்டு பேருக்கு ஊத்தி விடுறேன்.
இவர்தான் சாமி.
சும்மா இருங்க, எப்ப பார்த்தாலும் சாமி சாமின்னு. நானே என்ன பத்தி சொல்லிக்கிறேன். என் பேர் சரோஜா, நான் தான் இங்க உட்கார்ந்துருக்கியா? உன்னை தேடிதான் வாச வரைக்கும் ஓடிக்கிட்டு இருந்தேன். உப்பு மிளகா இல்லாம போச்சு. ஐயோ எப்படி இருக்க தெரியுமா? ஆத்தாடி இப்படி உடையுதே. வந்து பொண்ணை பாரு. நானே சொல்லக்கூடாது, சும்மா அம்மனை அலங்கரிச்ச மாதிரி வச்சிருக்கேன் நானு. இங்க மட்டும் என்னவா கத்திரிப்பூ சட்டையில சும்மா கப்புன்னு தூக்குது. எனக்கு கொடுத்து வச்சது அவ்வளவுதான்.
சித்தப்பா வந்துட போறாரா? மறந்தே வச்சு.
நில்றா. ஏன்பா என்னப்பா முறைய மாத்திர? பொண்ணு வீட்டுக்காரங்க நாங்க தானே போய் எல்லாரையும் கூட்டு வரணும். அரட்டை உசர அனுப்புற.
அது இல்ல சரோஜா, சித்தப்பா சைஸ். சரி அதை விடு, அவர் ஒரு மாதிரியான ஆம்பளை.
நாங்க பாக்காத ஆம்பளையா? இந்தா கூட்டு வந்துடுறேன்.
ஆமா ஆமா கண்டிப்பா.
నమస్కారం వరదరాజు గారు.
என்னய்யா ரெட்டி, நீ எப்படி இங்க?
మీరే కదా పత్రిక అనిపి నిశ్చితార్థத்துக்கு கண்டிப்பா வரணும்னு చెప్పారు.
நானா?
అవును.
இதான் வந்துட்டாரே. வாயா ரெட்டி, நேரத்துக்கு வந்துட்ட பாரு. ஐயா கூட மறந்துட்டாரு. நான் உனக்கு பத்திரிக்கை வச்சு மறக்காம கூப்பிட்டேன் பாத்தியா?
சரி சரி ரெட்டி, நீங்க உள்ள போங்க.
திருப்பதில இருந்து ஸ்ட்ரைட்டா வந்திருக்கான். பாப்பா சீக்கிரம் பா.
சாமி, இவனுக்கு எதுக்கியா பத்திரிக்கை அனுப்புன?
நல்லா கதையை கெடுத்தீங்களே. நீங்க தான் ஒரு ரூபாய் விடாம இன்விடேஷன் வச்சு கூப்பிடுறீங்க, அதான் இவனுக்கும் சேர்த்து வச்சேன்.
ஐயோ, உள்ள காளையா இருக்கான் ரெட்டி. அவன் கிட்ட போய் ஏதாவது குழப்பம்னா கதை முடிஞ்சுது.
ஓ, அது ஒரு சங்கதி இருக்கோ? அதை நான் டீல் பண்ணிக்கிறேன். நீங்க என்ன பண்றீங்க? காளை எனக்கு சித்தப்பனா நல்ல கனபாடியான். அவர் இல்லைன்னா நிச்சயதார்த்தமே நடக்காதான். காளை எனக்கு பயங்கர கோபம் வந்துருமா. அந்த ஆளுக்கு மொத மரியாதை கொடுத்து உள்ள இழுத்து போடுங்க. நீங்க இங்கிட்டு பாத்துக்கங்க, நான் அங்கிட்டு பாத்துக்கிறேன்.
என்னங்க வாங்க, மண்டபம் வந்துருச்சு. ஐயோ பாத்துங்க,
தொடாம பேசு.
என்னடா மாப்பிள்ளையோட சித்தப்பா வருவார்னு முதலாளி சொன்னாரு, ரொம்ப சின்ன அப்பனா வந்து இறங்குறாரே.
ஆமாடா, இது ஏதோ காமெடி பீஸ் மாதிரி இருக்குது.
மாப்பிள்ளையோட சித்தப்பா வந்திருக்க, சம்மந்தி வீட்டுக்காரங்க ஒருத்தர் கூட மரியாதை கொடுக்க மாட்டீங்களா?
ஐயா கோச்சிக்காதீங்க ஐயா, உங்களுக்காக தான் நாங்க எல்லாம் காத்துட்டு இருக்கோம். ஐயா உள்ள வர சொன்னாரு, கொஞ்சம் உள்ள வாங்க ஐயா, உள்ள வாங்க ஐயா, வாங்க ஐயா.
யோ வந்துகிட்டு தான் இருக்கேன், கண்ணு கண்ணு நோண்டி எடுத்துறாதயா. நீ வணக்கம் சொல்ல மாட்டியா? நிச்சயத்தை
ஐயா வணக்கம் ஐயா, வாங்க ஐயா வாங்க.
நான் யாருன்னு காட்டுறேன்.
வழி விடுங்க, எங்க வீட்டுக்காரர் வராரு. வழி விடுங்க, எங்க வீட்டுக்காரர் வராரு. வழி விடுங்க, எங்க வீட்டுக்காரர் வராரு.
என்ன யாரை விட்டுக்கிட்டே வர்றா? யார் அந்த வீட்டுக்காரன்? எவன்டா அவன் கவட்டைக்குள்ள போடுறது?
என்ன யாருன்னு கேக்குறியா? நான் நினைச்சா நிச்சயதார்த்தம் நிறுத்துவேன்.
இந்த வர்ற ஏய், உன் பாடியவே நிறுத்த முடியல, நீ எப்படா நிச்சயதார்த்தத்தை நிறுத்துவ? சின்ன பசங்க எல்லாம் பொய் பேசிய வச்சுக்கிட்டு ஊரே ஏமாத்துறீங்க. செய்தியா செய்தியா?
என்ன இவரை போய் அடிச்சிட்டு இருக்க? இவர் யார் தெரியுமா?
நான் உங்ககிட்ட என்ன சொன்னேன்?
என்ன சொன்ன?
என்ன சொன்னா, காலை என் சித்தப்பா வர்றாரு, வாசல்ல இருந்து வணக்கம் போட்டு கூட்டுவான்னா இந்த சாக் பீஸோட உங்களுக்கு என்ன டீலிங்?
ஐயோ, மாப்பிளோட சித்தப்பா இவர் தான்.
இப்ப நான் யாருன்னு தெரியுதா?
இந்த சின்னூண்டு அப்பா தான் சித்தப்பாவா? நீங்க போங்க, நான் இதை டீல் பண்ணிக்கிறேன்.
பாத்து மரியாதை குறைஞ்சிர போகுது.
அது ஆல்ரெடி குறைஞ்சுதான் கிடக்குது, நான் பாத்துக்கிறேன், நீங்க போங்க.
பாத்து பாத்து
கூட்டு போடா ஐயாவே. மாமா வணக்கம். தப்பு நடந்து போச்சு.
இந்த மரியாதை பத்தாது.
பத்தலையா? இப்ப பாரு, கம்பு கூட்டுக்குள்ள கைய விடுறேன். அச்சக்கு கச்சக்கு எப்படி?
Super double okay.
ஐயோ, அவர் என் வீட்டுக்காரர்.
திருமங்கலம் வந்துருச்சு, இறங்கு.
இப்ப பாருடி இந்த சரோஜா ஆட்டத்தை. ரைட்டா குவைட்டா?
ரைட்டு.
ரைட்டா குவைட்டா?
Right.
Wow! My! Ah, Mile! Stop it, stop it! No, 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 my mile.
யாரா நீ? ஏன்டா என் கையை பிடிக்கிற?
நான் மேலே கை பிடிக்கலன்னா உனக்கு கீழே தப்பு நடந்திருக்கும் மைல்.
கீழே தப்பு நடந்திருக்குமா? என்னடா சொல்ற?
எஸ், கீழே கோட்டை டச் பண்ணிருப்ப, அப்புறம் அவுட் ஆயிருப்ப.
ஆமா கரெக்ட். யாரா நீ?
16 வயதினிலே படம் பாத்தியா?
ஆமா, பழைய படம்.
அதுல ஒரு டாக்டர் வருவார்ல, அவர்தான் என்னோட டேட்.
அவன் ஒரு பொம்பளை பொறுக்கியாச்சே. சி, அவனா உங்க அப்பன்? ஆமா, எதுக்கு இங்க வந்திருக்க?
நான் ஒரு வெட்டினரி டாக்டர்.
வெட்டினரியா? இந்த ஆடு மாடுக்கெல்லாம் ஆபரேஷன் பண்றது நீதானே?
<laughs> வைத்தியம் பாக்குறான்.
ஏதோ ஒண்ணு ஊருக்குள்ள வந்திருக்கிற, சுதானமா இருந்துக்க. வரட்டா?
ஏய், I like your smile.
என்னடா கைய வைக்கிற? Mile smile, உன்னை குத்து குத்துன்னு குத்துனா பைல்ஸ் வெளியே வந்துரும். கையறா. என் பேரு சரோஜாடா.
நீ சரோஜாவோ சாதாஜாவோ, பட் என்ன பொறுத்த வரைக்கும் நீ தான் மைல்.
மிஸ் ஆயிடுச்சே.
என்ன காளையா, நல்ல பெரிய பேட்டா வச்சு கிரிக்கெட் விளையாடுறத விட்டுவிட்டு இப்படி குழிக்குள்ள குண்டா.
அது தம்பிகளோட அப்பா விளையாடுறதுதான். ஆமா, என்ன இவ்வளவு தூரம்?
ஏன் வரப்படாதாக்கும்? உன்னை பாக்கணும்னு திடீர்னு தோணுச்சு, அதான் கிளம்பி வந்துட்டேன்.
சும்மா காமெடி பண்ணாத.
எது இங்க வர்றா? மனசுல இருக்க ஆசையெல்லாம் கொட்டி தீர்த்துக்கிட்டு இருக்கேன், இதை போய் காமெடிங்கிற நீ.
சரி, வந்த விஷயத்த சொல்லு.
அப்படி ஓரமா போய் குத்த வச்சு பேசுவோமா?
ஏய்
ஐயா, கோவத்தை படுற ஆம்பளைக்கு.
இங்கேயே சொல்லு. ஐயோ, நான் ஏன் எதுக்கு சொல்றேன் கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க.
என்னங்கடா ஸ்டோரியில ட்விஸ்ட்?
நீங்க என்ன மேரேஜ் பண்ணிக்க முடியுமா முடியாதா?
அடடா, முடியாதுன்னு சொல்ல முடியாதுங்க. அது
வேற என்ன சொல்ல போறீங்க? வேற என்ன சொல்ல போறீங்க?
ஐயோ, என்ன ரவுடியா இருக்கிறீங்க? ஏங்க, எனக்கு தம்பிகள்லாம் இருக்காங்க, சில பொறுப்பெல்லாம் இருக்குது. அதெல்லாம் விடுங்க, யாராச்சும் பாத்துட்டு போறாங்க.
நான் விட மாட்டேன். நான் விடுவேன்.
என்ன சரோஜா, வந்த வேலையை விட்டுட்டு பராக்கு பாத்துட்டு இருக்க?
பராக்கு பாக்கலடா, பயாஸ்கோப் பாத்துக்கிட்டு இருக்கேன்.
என்ன சொல்ற?
அங்க பாருங்கடா, அறவே காடுகளா.
எங்க போறீங்க? எனக்கு பதில் சொல்லிட்டு போங்க.
நானு குலசாமிட்ட பூ போட்டு கேட்டு வரேன்.
ஐயா, நம்ம சின்னம்மா கிட்ட விளையாடினுக்கிறான், பாத்துக்கினுக்கிறியா? ஒரு வார்த்தை சொல்லு, நான் போய் போட்டு வந்துட்டா.
போட்டு வர்றது, கூட்டு வர்றது, புதைக்கிறது, இதாண்டா உங்களுக்கு தெரியும். வேற எதுக்கும் மேல் மாடி உபயோகப்படுத்தவே படுத்தாதீங்க.
பாப்பா அவனை லவ் பண்றது நமக்கு நல்லது தான்டா.
என்ன சொல்ற சரோஜா?
ஆமாண்டா, பாப்பு வச்சு தான் அவனுக்கு வைக்க போறேன் ஆப்பு. இப்போதைக்கு கிளப்புங்கடா.
சரோஜா
சரோஜா, ஓ.
வண்டியை கிளப்புங்கடா. வாங்க வாங்க. ஐயா, நாம காளையினுடைய பல ஏக்கர் செம்மண் பூமியை வாங்கலான்னு போனா அவன் நம்மளோட ஒரு கிரவுண்டு கரிசக்காட்டுல கைய வச்சுட்டான்.
என்ன சொல்ற?
உங்களுக்கு எல்லாத்தையும் சவுண்டா சொல்லணுமாக்கும். பாப்பா நம்ம வேலையை சுழுவாக்கிருச்சு, புரியலையா? அந்த தங்கச் சுரங்கம் செலவில்லாம உங்களுக்கு பத்திரமாகிறதுக்கு ஒரே ஒரு வழிதான் இருக்குது. நம்ம பாப்பாவை காளை எனக்கு பேசி முடிச்சு பத்திரிக்கையை அடிச்சு நட்டுங்க பந்தக்காலை.
இருந்தாலும் சாமி.
ஒன்னு சொன்னா கோச்சுக்கிட மாட்டீங்களே?
என்ன
உங்களுக்கு சொந்த புத்தியும் கிடையாது, சொல் புத்தியும் கிடையாது.
சாமி?
பின்ன என்னங்க, பாப்பா கட்டி வச்சா சொத்து புள்ள அங்கிட்டு போயிருமேன்னு பயப்படுறீங்களா? அதான் கிடையாது. நம்மளை காட்டிலையும் காளைங்கிட்ட ஜாஸ்தியா இருக்குது சொத்து. கல்யாணம் மட்டும் ஆகட்டும், இழுத்து வச்சு புடிங்கிற மாட்டேன் சொத்தைத்தான்.
எத
அதுக்கப்புறம் அவன் சொத்து நம்ம சொத்து, நம்ம சொத்து அவன் சொத்து, அவன் சொத்து நம்ம சொத்து, நம்ம சொத்து அவன் சொத்து அவன் சொத்து.
என்ன சொல்ற?
சொத்துன்னு தான் சொன்னேன், நாக்கு கொஞ்சம் ரோலா.